இந்த எதிர்மறையான விமர்சனங்கள் சொல்ற எல்லாருமே யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அதுதான் பொழப்பே. இந்த எதிர்மறையான விமர்சனங்களை பேசி காசாக்குறது, வாயை வாடகைக்கு விட்டு பொழைக்கிறது. நம்ம கூடவே இருந்து பயணிச்சு நம்ம கண்ணு கண்ணார பார்த்து நம்ம அனுபவிச்சு அதை கடந்து வந்த ஒரு விஷயத்தை பத்தியே இங்க அப்பட்டமா போய் சொல்றாங்க. முழு பூசணிக்காய் சோத்திர மறைக்கிறாங்க. கேவலமான போய் இப்படிலாம் ஒரு மனுஷன் வந்து பேச முடியுமா? இவங்களுக்கு என்ன ஒரு இதுன்னா, நம்ம பேசுறது ஒரு 10,000 பேர் 20,000 பேர் பார்த்துட்டாங்க வச்சுட்டாங்கன்னா இவங்களுக்கு வந்து தலையில கொம்பு முளைச்சிருது. நம்ம மூத்த பத்திரிகையாளர் நம்ம என்ன சொன்னாலும் நம்புவாங்க. இவங்கெல்லாம் கருத்துரிமைன்ற பேர்ல கரிச்சு கொட்டிட்டு இருக்கிறாங்க, ஆதாயம் தேடுறாங்க. அதை வச்சு இன்னைக்கு யாரை பத்தி பேசினா காசு வரும், 4 பேப்பர்ல என்ன வந்திருக்கு எடுத்து பார்ப்போம், இந்த தலைப்பு வந்திருக்கு இன்னைக்கு, இதை பத்தி இன்னைக்கு அடிச்சு பேசுவோம், நான் வரட்டா ஃப்ரீயா இருக்கேன் இன்னைக்கு அவங்கள பத்தி பேசிடுவோம். பக்கத்துல இருந்து பார்த்த மாதிரி நேர்ல இருந்து பார்த்த மாதிரி பேசி விட்டு போயிடுறாங்க. நீ யோக்கியன், நீ கரைப்படியாத கைக்கு சொந்தக்காரன், யோக்கியனுக்கு இருட்டுல என்ன வேலை? பாக்கெட்ல ஒரு 3000 வச்சா இன்னைக்கு பேசுறீங்க, 10,000 வச்சா இன்னும் பேசுவீங்க, 20,000 வச்சா பல்ட்டி அடிச்சுக்கிட்டே போய் பேசுவீங்க. யாரும் வரக்கூடாது, அரசியலுக்கு வரக்கூடாது, அண்ணாமலை வரக்கூடாது, சீமான் வரக்கூடாது. இவங்களை பத்தி நம்ம பேசினா இவங்கிட்ட நம்ம காசு வாங்கலாம், இவனை பத்தி நம்ம பேசினோம்னா இவங்க கிட்ட காசு வாங்கலாம். இவங்க பண்றது எல்லாமே ஒரு மணி நேரத்துக்கு எவ்வளோப்பா எனக்கு காசு கொடுத்துட்டு அடிச்சு விடுவோம், அள்ளி விடுவோம், அவ்வளவுதானே. கேமரா ஆன் பண்ண பேசுறேன், நான் பேசுனா பாப்பாயப்பா அப்படின்ற மனநிலைக்கு வந்துட்டாங்க. இவங்களுக்குலாம் கேமரா போத வந்துருச்சு. தீவுத்திடல்ல இருந்து கோயம்பேடு கட்சியில் தலைமை கழகம் வரைக்கும் 18 லட்சம் பேர் வந்தாதான் அன்னைக்கு உளவுத்துறை ரிப்போர்ட் சொல்லியிருக்கு. மக்கள் செருப்பால் அடிச்ச மாதிரி கேள்வி கேட்பான், செருப்பால் அடிச்ச மாதிரி கேட்பான், பதில் சொல்லி தான் ஆகணும்.
Tower news நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு ஒரு முக்கியமான நபரை தான் நம்ம சந்திக்க போகிறோம். தேமுதிக தலைவர் Captain Vijayakanth அவர்கள் இறந்து கிட்டத்தட்ட 3 நாட்களாக கடந்து போயிட்டு இருக்கோம். அவர் இருக்கும்போது பல்வேறு விமர்சனங்கள் நம்ம பார்த்தோம். ஆனால் அவர் இறந்த பிறகு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஏகப்பட்ட நெகட்டிவ் விமர்சனங்கள் இன்னைக்கு சமூக ஊடகத்தில் வந்துட்டு இருக்கு. இந்த விமர்சனங்கள்லாம் யார்கிட்ட கேட்கலாம், இதெல்லாம் உண்மையா அப்படின்னு நம்ம யோசிக்கும் போது கிட்டத்தட்ட கேப்டன் கூட 5-6 ஆண்டுகள் தொடர்ச்சியாக அவரோட பயணம் பண்ண ஒரு நபர் தான். முன்னாள் கேப்டன் டிவி ரிப்போர்ட்டர் நவசக்தி இருக்காரு. அவர்கிட்ட நிறைய விஷயம் கேட்போம். வணக்கம் நவசக்தி.
வணக்கண்ணா.
நீங்களே பார்த்துருப்பீங்க கேப்டனுடைய இறப்பு.
ம்
கிட்டத்தட்ட அவர் கூட தான் இருந்தீங்க.
ம்
ஆரம்ப கட்டம் முதல் இப்போ இறப்பு வரை அவர் கூட தான் நீங்கள் பயணம் பண்ணீங்க. கேப்டன் அவர்கள் இறப்பதற்கு முன்பு பல்வேறு விமர்சனங்கள் நீங்கள் பார்த்தீங்க, அதெல்லாம் கடந்து போயிட்டீங்க.
ம்
ஆனால் இப்போ கேப்டன் இறந்த பிறகு பார்த்தீங்கன்னா பல்வேறு விமர்சனங்கள் இன்னைக்கு சமூக ஊடகங்கள் வந்துட்டு இருக்கு. முதல்ல அந்த விமர்சனத்தை எப்படி பார்க்குறீங்க?
கேப்டன் டிவியில் வந்து நான் 2017 வந்து ஏரியா ரிப்போர்ட்டராக ஜாயின் பண்ணேன். 2019 தான் இங்கே வந்தேன். நான் வரும்போதெல்லாம் கேப்டன் நல்லா ஆக்டிவாக தான் இருந்தார். 19, 20, அதுக்கப்புறம் 20, 21, 20 இந்த காலகட்டங்களில் இருந்தார். கேப்டனை நான் பக்கத்துலேயே இருந்து பார்த்துருக்கேன். கேப்டன் நிகழ்ச்சியில் பார்த்துருக்கேன். அதெல்லாம் சொல்லுவாங்கல்ல, கேமரா முன்னாடி கேமரா பின்னாடி, எல்லா இடத்துலையுமே நான் பார்த்துருக்கேன். எல்லாரும் ஆன் the கேமராவில் பார்த்துருப்பாங்க, நான் ஆஃப் the கேமராவும் நான் கேப்டனை பார்த்துருக்கேன். கேப்டன் வீட்டில் அத்தனை பேரையும் எல்லாரையும் பார்த்துருக்கோம். நான் மட்டும் இல்லை, என்ன போன ரிப்போர்ட்டர் நம்மளோட சீனியர் எல்லாருமே. இன்னைக்கு வந்து எல்லாரும் நீங்கள் சொன்னீங்க, அதாவது விமர்சனங்கள் நிறைய எதிர்மறையான விமர்சனங்கள்னு சொல்கிறாங்க அப்படின்னு. இந்த எதிர்மறையான விமர்சனங்கள் சொல்கிற எல்லாருமே யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அதுதான் பொழப்பே. அப்போ யார் இவங்கெல்லாம் யாரெல்லாம் பேசுகிறா அந்த எதிர்மறை விமர்சனம் நம்ம எடுத்து பார்க்கும்போது இந்த எதிர்மறையான விமர்சனங்களை பேசி காசாக்குறது, அதை அப்படியே வாயை வாடகைக்கு விட்டு பொழைக்கிறது, இந்த மாதிரி ஆட்கள் தான் இந்த எதிர்மறையான விமர்சனங்கள்லாம் பேசுகிறாங்க. அதை பற்றி தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம்.
இல்ல பேசுறவங்க எல்லாருமே மூத்த பத்திரிகையாளர் அப்படின்னு பேசுறாங்க. பட் அவங்களுக்கு தெரியாதா? அவங்களும் பார்த்துருப்பாங்கல்ல,
மூத்த பத்திரிகையாளர்னா எதை வச்சு அவங்க மூத்த பத்திரிகையாளர்ன்றதை நம்ம முதல்ல சிந்திச்சு பார்க்கணும். மூத்த பத்திரிகையாளராக இருந்து மூத்த பத்திரிகையாளராக அவங்க என்ன செஞ்சுட்டாங்க, இந்த மக்களுக்கு என்ன செஞ்சுட்டாங்க, இல்லை சமூகத்துக்கு என்ன செஞ்சுட்டாங்க, என்ன நல்ல கருத்துக்களை சொல்லிட்டாங்க. நீங்க சொல்ற அந்த மூத்த பத்திரிகையாளர்ன்றவங்களை வரிசைப்படுத்தி ஒரு சிலர் தான் இருக்காங்க. மற்ற எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. உண்மையான பத்திரிகையாளர்கள் எல்லாருமே இன்னைக்கு இருக்கிற இடம் தெரியாம ரொம்ப அடக்கமா இருக்கிறாங்க. இந்த குறைக்குடம் கூத்தாடுன்னு சொன்ன மாதிரி தான் ரெண்டு கூத்தாடிகள் வந்து கூத்தாடிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுவும் எப்பேற்பட்ட நபரை வந்து ஒரு நம்ம வந்து சித்தரிக்கிறோம், தவறா பேசுறோம், எப்பேற்பட்ட ஒரு கட்சியை வந்து பேசுறோம் அப்படின்றது அவங்களுக்கு தெரியல. அப்ப இவங்களே நம்ம இத்தனை நாள் இவங்க சொல்றதெல்லாம் உண்மை உண்மை நம்பிக்கிட்டு இருந்தோம். மூத்த பத்திரிகையாளர் இவங்க சொல்றதெல்லாம் உண்மைதான் போல. நானும் ஒரு காலம் நம்பினேன்.
அனுபவம் இருக்கா, கிட்டத்தட்ட 20-30 வருஷம் அனுபவம் இருக்கு,
உண்மை 20 நிமிஷம் அனுபவம் இருக்கு சொல்லுவாங்க. நீ யார் பேசுறதுக்கு, என்னோட அனுபவம் தானே உன்னோட வயசா இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆமா ஒத்துக்கிறேன், உங்களுடைய வயசு தான் உங்களுடைய அனுபவம் தான் என்னுடைய வயசாவே இருக்கு. ஓகே, இத்தனை நாள் ஐயா சொல்றதுல முக்கிய மூத்த பத்திரிகையாளர், ஓகே உண்மையா தான் இருக்கும், புலன் விசாரணை பண்ணி கண்டுபிடிச்சிருப்பாங்க போல அப்படின்னு. ஆனா நம்ம கூடவே இருந்து பயணிச்சு நம்ம கண்ணு கண்ணார பார்த்து நம்ம அனுபவிச்சு அதை கடந்து வந்த ஒரு விஷயத்தை பத்தியே இங்க அப்பட்டமா போய் சொல்றாங்க. முழு பூசணிக்காய் சோத்திரம் மறைக்கிறாங்க. அதை கேட்கும்போது எப்படி நம்ம பேசாம இருக்க முடியும்? பார்த்துட்டு ஃபுல் அப்பட்டமான பொய்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்பட்டமான பொய்யை தாண்டி கேவலமான பொய், இப்படிலாம் ஒரு மனுஷன் வந்து பேச முடியுமா அப்படின்ற அளவுக்கு இருக்கு ஒரு சில கருத்துக்கள்லாம் நான் பார்த்தேன் சோசியல் மீடியால. அதெல்லாம் வந்து என்ன சொல்றது, அதுதான் வாயை வாடகைக்கு விட்டு பொழைக்கிறது. எதையாவது ஒன்று எதிர்மறையான கருத்துக்களை பாசிட்டிவா சொன்னா நம்மளை எவனும் பார்க்க மாட்டான். நம்மளை ஏதாவது எதிர்மறையா சொல்லணும். அது யாரை பத்தி பேசணும், யார் இன்னைக்கு நல்ல அந்தஸ்துல இருக்கா, யார் வயசா இருக்கா, இவங்களை பத்தி நம்ம பேசினா இன்னைக்கு நம்மளை வந்து நம்மளுக்கு ஒரு மக்கள் திரும்பி பார்ப்பாங்க.
மக்கள்லாம் திரும்பி பார்ப்பாங்க.
பார்த்துட்டு நமக்கு ஆப்போசிட் உள்ளவங்க கூப்பிட்டு வச்சு நமக்கு சந்தோஷப்படுற மாதிரி வாங்க இந்தாங்க சாப்பிடுங்க, பாக்கெட்ல ஒரு 1000 ரூபா வச்சுட்டு நம்ம 2000 போவோம் அப்படின்ற ஒரு எண்ணத்துக்குள்ள வந்துட்டாங்க இவங்கெல்லாம். இவங்களை இனிமேல் திருத்த முடியாது. அப்படிப்பட்ட எண்ணத்துக்குள்ளதான் இவங்க இருக்காங்க. இப்போ வரைக்கும் அப்படிதான் ஓடிக்கிட்டே இருக்காங்க. இவங்க விமர்சனம் பண்ற ஆளுகளை பாருங்க, எல்லாரையுமே யாரையுமே அது இந்த நீங்க சொன்னீங்க மூத்த பத்திரிகையாளர் தானே உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு. இந்த மூத்த பத்திரிகையாளர்களுக்கு இது மட்டும் தான் தெரியுமா? நான் கேட்கிறேன், இது மட்டும் தான் தெரியுமா? நல்லதெல்லாம் இருக்குல்ல, எதுவுமே தெரியாதா? இல்லை இவங்க பார்த்தாங்களா? இப்ப மூத்த பத்திரிகையாளர் அங்க இவ்வளவு கோடி பணம் வாங்கினாங்க, இதை பண்ணாங்க, ஒரு சில விஷயங்கள் ஒன்று பார்த்தேன், எனக்கு வேடிக்கையா இருந்துச்சு.
எலெக்ஷன் முன்னாடி.
எலெக்ஷன் முன்னாடி ஒரு விஷயத்துல அந்த வீடியோ இப்போ ட்ரெண்டிங் ஆகுது போல, வேடிக்கையா இருக்கு. நான் கூட இருக்கேன், நான் ஒரு இடத்துக்கு போயிட்டு வரேன். கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துக்கு முன்னாள் முதலமைச்சராக இருந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட எங்க சார் வந்து பேசுறாரு. ரிப்போர்ட்டரா நாங்கள் போறோம், நான் போறேன், கூட 5 பேர் வராங்க.
இல்ல யார் யார் போனீங்க இப்ப அந்த கூட்டணி?
இந்த கட்சியோட மூத்த நிர்வாகிகள் போறாங்க. சுதி சார் போனாங்க, அப்புறம் பார்த்தா சார் என்ன போனாங்க, ஒரு ஒரு முக்கிய நிர்வாகிகள், மாநில நிர்வாகிகள் போறாங்க. நானும் ரிப்போர்ட்டரா நாங்கள் போயிருக்கோம். போய் நிற்க பேசுகிறோம். சம்பந்த இடத்துல நின்னவங்க அங்கே என்ன பேசுனாங்கன்னு நாங்கள் சொல்லியிருந்தா வேற, இல்லை கூட வந்த மூத்த நிர்வாகிகள் பேசியிருந்தா வேற, இல்லை அவங்க போய் யார்கிட்ட பேசியிருந்தா. ஆனா எங்கேயே தெரியாம ஒரு 4 செவத்துல உட்காந்துட்டு ஒரு கேமரா பண்ணி வச்சுக்கிட்டு அங்க என்ன நடந்தது தெரியுமா, இவர் அப்படி சொன்னார், உடனே இவர் இப்படி செய்தார், தேமுதிகவுக்கு அவ்வளவுதான் அப்படின்றாங்க. அப்ப இதெல்லாம் ஒரு அப்பட்டமான பொய்ன்றதை தாண்டி பாக்குற மக்கள் என்ன நினைப்பாங்க? அப்ப நம்ம பொய் சொல்றோமே, நமக்கு கூசணும்லாம் இல்லையா? அப்ப இவங்களுக்கு என்ன ஒரு இதுன்னா, நம்ம பேசுறது ஒரு 10,000 பேர் 20,000 பேர் பார்த்துட்டாங்க வச்சுட்டாங்கன்னா இவங்களுக்கு வந்து தலையில கொம்பு முளைச்சிருது. நம்ம மூத்த பத்திரிகையாளர் நம்ம என்ன சொன்னாலும் நம்புவாங்க. ஒரு பொய்யை 10 தடவை நீங்க சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மக்கள் வந்து உண்மையா, இப்ப நம்ம நம்பலையா மூத்த பத்திரிகையாளர்லாம் இவ்வளவு நாள் உண்மைதான் பேசிட்டு இருந்தாங்கன்னு. இப்ப நம்ம சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்த நம்ம வந்து நம்ம காதுபடவே கேட்கும்போது இதையே நம்ம அப்பட்டமா பொய் சொல்றோம்னா, அப்ப இதுக்கு முன்னாடி இப்ப பொய் தானே சொல்லியிருப்பாங்க, இப்ப இவங்க சொன்னாலும் உண்மையா சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? அப்ப பொய் தான் நான் முடிவு பண்ணிட்டேன். அப்ப இப்பயும் நம்ம பேசாம இருந்தோம்னா இவங்க இந்த பொய்யான பிரச்சாரம் பண்ணி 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 பொய்யான தகவல்களை பரப்பி பரப்பி பொய்யான அவதூறை பரப்பி பரப்பி மக்களை வந்து ஒரு குழப்பத்திலே வச்சிருக்கிறாங்க. மக்களை வந்து ஒரு தெளிவா சிந்திக்க விடக்கூடாது. இவங்களோட எண்ணமே மக்களை சிந்திக்க விடக்கூடாது. மக்கள் வந்து இன்னைக்கு ஒரு அனுதாபத்துல இருக்காங்க. கேப்டன் இறந்த மிகப்பெரிய ஒரு சோகத்துல இருக்கிறாங்க. இன்னைக்கு அந்த இதை கடந்து வந்து இன்னைக்கு அந்த கட்சியை அடுத்த தலைமை யார் கொண்டு போவா அப்படின்ற அளவுக்கு இருக்காங்க. நீங்க ஒரு பத்திரிகையாளரை பாத்தீங்கன்னா, நீங்க ஒரு மூத்த பத்திரிகையாளர், நாங்க ஒரு சின்ன பத்திரிகையாளர் கூட இருந்துட்டு போறோம், இல்ல ஒரு புல்லு பத்திரிகையாளர் கூட இருந்துட்டு போறோம். உங்களுக்கு உங்க கால் தூசி கூட நாங்க பரவாயில்ல, ஒரு நாம நீங்க பெரிய புல்ல புடுங்குங்க, நாங்க சின்ன புல்ல புடுங்குறோம், ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. நீங்க பெரிய பத்திரிகையாளர் ரெண்டு, மூத்த பத்திரிகையாளர் ரெண்டு போங்க, நாங்க சின்ன குட்டி பத்திரிகையாளராக இருந்து போறோம். அப்ப மக்களை மத்தியில குழப்புறது, மக்களுக்கு ஏதாவது நல்லது இருக்கு, இதுல இதுல கெட்டதெல்லாம் இருக்கு, மக்களுக்கு இதெல்லாம் தேவை, இதெல்லாம் பண்ணா நல்லா இருக்கும். இதுதானே ஒரு ஊடகவியலாளரோட வேலை, ஒரு பத்திரிகையாளர் செய்ய வேண்டிய வேலை. ஒரு பத்திரிகையாளர் என்ன செய்யணும் நாட்டு மக்களுக்கு? ஒரு கருத்துரிமை இருக்கு, பேச்சுரிமை இருக்கு, ஜனநாயகம் நாங்க தோணுனா கருத்துரிமை இருக்குன்னு கருத்துக்கள்ன்ற பேர்ல இங்க உட்காந்துக்கிட்டு நல்ல நல்ல மனிதர்களை கரிச்சு கொட்டிட்டு இருக்காங்க. இவங்கெல்லாம் கருத்துரிமைன்ற பேர்ல கரிச்சு கொட்டிட்டு இருக்காங்க, ஆதாயம் தேடுறாங்க, அதை வச்சு ஒரு வட்டாரத்தை உருவாக்குறாங்க. இவன் நம் காலையில எந்திரிச்சோடனே அதுதான் பொழப்பு. காலையில எந்திரிக்க வேண்டியது, இன்னைக்கு யாரை பத்தி பேசலாம், எதிர்மறை, அதாவது இன்னைக்கு யாரை பத்தி பேசினா காசு வரும், எத்தனை பேரை பார்க்க வைக்கலாம், ஒண்ணுமே தெரியாது. அவங்க கூட இவங்க பயணிச்சிருக்க மாட்டாங்க, எதுவும் பண்ண மாட்டாங்க. 4 பேப்பர்ல என்ன வந்திருக்கு எடுத்து பார்ப்போம். இந்த தலைப்பு வந்திருக்கு இன்னைக்கு, பிரேமலதா vijayakanth அவர்கள் இன்னைக்கு வந்து பொதுச் செயலாளராக இருந்தாங்களா, ஓகே, இதை பத்தி இன்னைக்கு அடிச்சு பேசுவோம். நான் வரட்டா, ஃப்ரீயா இருக்கேன், இன்னைக்கு அவங்கள பத்தி பேசிடுவோம். பேசிட்டு அப்படியே என்ன வாய்க்கு என்னெல்லாம் பேசுதோ, நம்ம என்னெல்லாம் கற்பனை, நம்ம கற்பனைக்கு தான் அளவே இல்லையே, என்ன பின்ன பேசணும் எல்லாத்தையும் அப்படியே பக்கத்துல இருந்து பார்த்த மாதிரி நேர்ல இருந்து பார்த்த மாதிரி பேசிவிட்டு போயிடுறாங்க. அப்ப மக்கள் மத்தியில என்ன நினைப்பாங்க, ஓ இவர் ஒரு மூத்த பத்திரிகையாளர்ன்ற போர்வையில பேசுறாங்க. அப்ப மக்கள் நம்ம தானே செய்வாங்க. ஒரு 10 பொய்யை 10 தடவை திருப்பி திருப்பி சொன்னா உண்மையா இருக்குமோ அப்படின்னு மக்கள் ஒரு இடத்துல யோசிப்பாங்கல்ல. இவங்கெல்லாம் இவங்களா திருந்தணும், இவங்கள நம்ம இவங்கள சொல்றது நம்ம யாரு?
இல்ல இப்ப அவங்களே சொல்றாங்களே, இன்னும் கூட வந்து பார்த்த மாதிரியே கிட்டத்தட்ட பேசுறாங்க, அப்படி இருக்குமோ இப்படி இருக்குமோன்னு பேசிட்டு இருக்கும்போது இப்ப மக்களுக்கு என்ன தோணும்? ஓ, மூத்த பத்திரிகையாளர் இப்ப கிட்டத்தட்ட ஒரு 10-20 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு போல, பார்த்திருப்பாங்க போல அப்படின்னு தான் நம்புவாங்க.
இப்ப காசு கொடுக்கறத பார்த்தோம், காசு கைமாறிச்சு இத்தனை கோடின்னு சொல்றாரு மூத்த பத்திரிகையாளர் ஒருத்தர் சொல்றாரு அப்படின்னா, காசு கொடுக்குறவங்க பிளாக் மணியை வந்து ஒரு இல்லீகலா கொடுக்குறவங்க வந்து நந்தன சிக்னல்ல வச்சு இந்தாங்க இத்தனை பெட்டின்னு சொல்லி கொடுப்பாங்களா? அதுக்குன்னு ஒரு இடம் இருக்கும், இல்லை ரூம் இருக்கும், ஹோட்டல் இருக்கும், இல்லை தனி காசு வாங்குறனாவே இருக்கட்டுமே.
காசு வாங்கி தான் கூட
ஒருத்தவங்க எங்கே வச்சு கொடுப்பாங்க? நந்தன சிக்னல்ல வச்சு வாங்க மூத்த பத்திரிகையாளரே இந்த பெட்டி இருக்கு, காசை தூக்க முடியல, கொஞ்சம் வந்து வாங்கிக்கோ, எங்களுக்கு கொஞ்சம் கை மாத்தி விட்டு போங்கன்னு சொல்லி மூத்த பத்திரிகையாளரை கூப்பிடுவாங்களா? இல்லை வாங்க ஒளிப்பதிவாளரை வந்து கூட்டி போங்கன்னு சொல்லுவாங்களா? எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு மறைவான ஒரு விஷயத்து நடக்குது. சரி உனக்கு சோர்ஸ், அப்ப அங்க உனக்கு என்ன வேலை? நீ அங்க எங்க எங்க போயிருந்த? யோக்கியனுக்கு இருட்டுல என்ன வேலை? நீ யோக்கியன், நீ கரைப்படியாத கைக்கு சொந்தக்காரன், யோக்கியனுக்கு இருட்டுல என்ன வேலை? நீ போய் உட்காந்து பெட்டியை வாங்கி கொடுத்தியா? இல்ல எனக்கு தகவல் இருக்கு, எனக்கு சோர்ஸ் இருக்கு, அங்கிருந்து ஒரு ஆள் சொல்லுச்சு. உனக்கு மட்டும்தான் அந்த ஆள் சொல்லுச்சா? அந்த ஆள் உனக்கு மட்டும்தான் சொல்லுதா? ஏன் இதை மட்டும்தான் சொல்லுதா? மற்ற எந்த விஷயத்தும் இல்ல. நீ இந்த மாதிரி விஷயங்களுக்குலாம் எனக்கு ஆள் சொல்லுச்சு ஆள் சொல்லுச்சு ஆள் போட்டுப்பான்னு சொல்லி பேசுறோம்ன்ற நீங்க மற்ற நல்ல விஷயங்கள் எல்லாமே எத்தனை விஷயங்கள் இருக்கு, அங்கெல்லாம் உங்களுக்கு ஆள் இல்லையா? அங்கெல்லாம் உங்களுக்கு தகவல் வராதா? மக்களுக்கு நல்ல விஷயங்கள் எதுவுமே சொல்லணும்னு உங்களுக்கு தோணாதா? நீங்க சொன்ன மூத்த பத்திரிகையாளருடைய கடந்த கால கருத்துரிமை, பேச்சுரிமை, கருத்துக்கள், பேட்டிகள் அத்தனையும் எடுத்து பாருங்க. மக்களுக்கு பயன் வர வழியில ஒண்ணு கூட இருக்காது. யாரை எப்படி கிரிட்டிசைஸ் பண்ணலாம், யாரை எப்படி ஒரு தாழ்வு மனப்பான்மையை பேசலாம், யாரை எப்படி அடிச்சு பேசலாம், யாரை என்ன இது பண்ணலாம், இப்படி இந்த மனநிலைக்குள்ள இந்த வட்டத்துக்குள்ள ஒரு மன நோய்க்குள்ள இருக்காங்க இவங்கெல்லாம். இதை பேசணும், இதைத்தான் பேசணும். ஒரு பத்திரிகையாளர், நான் மூத்த பத்திரிகையாளர், நான் இதைத்தான் பேசணும்.
இல்ல அடிச்சு பேசல, கூட அந்த மாதிரி கூட வந்து பார்த்த மாதிரி பேசுறாங்களே.
அதைத்தான் கேட்கிறேன். யோக்கியனுக்கு இருட்டுல என்ன வேலை? யோக்கியனுக்கு இருட்டுல என்ன வேலை? நான் வந்து டாஸ்மாக் கடையில பிளாக்ல விற்கிறாங்கன்னா அப்ப நான் பிளாக்ல சரக்கு வாங்க போயிருக்கணும், எனக்கு பிளாக்ல விற்கிறது தெரிஞ்சிருக்கணும். இல்லை நான் வந்து செய்தி சேகரிக்க போயிருக்கணும், எனக்கு அது தெரிஞ்சிருக்கணும். நீங்க மூத்த பத்திரிகையாளர் இருந்து எலெக்ஷன் நீங்க என்ன வேலை பார்த்துட்டு இருக்கீங்க? இப்ப மூத்த பத்திரிகையாளராக இருந்து என்ன செஞ்சிருக்கீங்க? மூத்த பத்திரிகையாளர் நான் இவ்வளவு நன்மைகள் செஞ்சிருக்கிறேன், இல்ல இந்த கட்சிக்குன்னு இந்த கொள்கைகள் இருக்கு. அவர் பேசும்போது எல்லா கட்சிகளையும் ஆட்சி பேசுறாரு. நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள் கூட சமீபத்துல வந்து ஒரு மூத்த பத்திரிகையாளர் பேசியிருக்கிறாரு. அவருக்கு எந்த கொள்கையுமே இல்லை. அவர் வந்து வீட்டுக்கு போனேன், அவருக்கு அங்க அப்படி இருந்தார் இப்படி இருந்தாருன்னு அவர் வந்து எந்த அளவுக்கு ஒரு இழிவா கீழ்த்தரமா பேச முடியுமோ அந்த அளவுக்கு பேசியிருக்கிறாரு. அப்ப இவர் போய் பார்த்தாரா? எல்லா அப்ப எந்த கொள்கையும் இல்லாம இன்னைக்கு 30 லட்சம் பேர் ஓட்டு போட்டிருப்பாங்களா? அப்ப இவங்களுடைய இவங்க என்ன அப்படின்னா, யார் இன்னைக்கு அரசியல்ல வர்ற யாருமே வந்துடக்கூடாது இவங்களுக்கு. அப்ப இவர் வந்தா தப்பு, அவர் வந்தா தப்பு, இவருக்கு கொள்கை இல்லை, அவருக்கு கொள்கை இல்லை, இவர் அங்க குடிச்சிட்டு இருக்காரு, அப்ப யாரு வர்றது?
இப்ப யார் தான் வர்றது?
சரி, எல்லாருக்கும் கொள்கை இல்லை, இந்த கட்சிக்கு தகுதி இல்லை, அந்த கட்சிக்கு தகுதி இல்லை, அந்த தலைவருக்கு தகுதி இல்லை. மூத்த பத்திரிகையாளர்களே வந்து உட்காந்துருங்க, சிஸ்டத்தை மாத்துங்க, தமிழ்நாடு அரசியல் தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏதாவது நல்லது செய்யுங்க, முதலமைச்சர் ஆயிருங்க, மக்கள்லாம் ஓட்டு போடட்டும், நீங்க உண்மையை பேசுங்க. பேசுவீங்களா உண்மையை? பாக்கெட்ல ஒரு 3000 வச்சா நீங்க பேசுறீங்க, 10,000 வச்சா இன்னும் பேசுவீங்க, 20,000 வச்சா பல்ட்டி அடிச்சுக்கிட்டே போய் பேசுவீங்க. பார்க்காதெல்லாம் அப்படியே நானும் அவர் ஒன்னா உட்காந்து காஃபி குடிச்சிட்டே இருந்தோம் அப்படியே பேசினாரு அப்படின்னு சொல்லி சொல்லுவீங்க. எல்லாமே பொய். ஒரு 2 பேர், எல்லாரையும் சொல்லலை நான், இந்த மூத்த பத்திரிகையாளர் போர்வையில ஒரு 2-3 பேர் இருக்கிறாங்க. இந்த 2-3 பேரும் பேசுறத மற்ற எல்லாருக்கும் நிறைய பேர் வெளிப்ப தெரியும். ஆனா வெளிப்படையா வந்து யாரும் பேச மாட்டாங்க. என்னத்தை இவங்களை போய் பேசிக்கிட்டு இன்னொரு ஒரு 5 வருஷம் 10 வருஷம் இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
அப்ப அந்த மக்களுக்கு நீங்க நல்ல கருத்துக்களை சொல்லிட்டு போகணும்ல. போகும்போது நீங்க ஒரு மூத்தவராக இருந்து மக்களுக்கு நல்ல கருத்துக்களை சொல்லிட்டு போகணும்ல. நீங்க வாட்டுக்கு வாய்க்கு வந்தது இஷ்டத்துக்கு நீங்க உங்களுடைய சொந்த வெறுப்புணர்வு வன்மத்தை கொட்டுறீங்க. வன்மத்தை கொட்டிட்டு நீங்க வாட்டுக்கு போயிட்டீங்கன்னா பின்னால வரக்கூடிய இளைய தலைமுறை பிள்ளைகள், சின்னஞ்சிறு வயசுல இன்னும் வரக்கூடிய தலைமுறை பிள்ளைகள்லாம் அந்த வீடியோ பார்த்து இது உண்மையா இருக்குமோ பார்த்து எப்படி ஒருத்தர் 10 தடவை போய் சொல்லியிருப்பாரு, அப்ப உண்மையா இருக்குமோ நான் நம்பினா இந்த சமூகம் வந்து ஒரு எப்படி ஒரு நல்ல வழிக்கு போகும், ஒரு நல்லவர்களை தேடி போகும், எப்படி அரசியல் பண்ணுவாங்க, யார் எந்த இளைய தலைமுறை பிள்ளைகள் தான் அரசியலுக்கு வருவாங்க? நீங்க சொல்லுங்க. யாரும் வரக்கூடாது, அரசியலுக்கு வரக்கூடாது. அண்ணாமலை வரக்கூடாது, சீமான் வரக்கூடாது, இங்கிட்டு தேமுதிகவுக்கு பொதுச் செயலாளராக ஒரு பெண், அவங்க வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்கள்ல இன்னைக்கு ஒரு பெண் தலைவராக இருக்கிறாங்கன்னு ஒரு செய்தி வருது. அதை பார்த்துட்டு சிலருக்கு பொறுக்க முடியல. தேமுதிக பொன் பொதுச் செயலாளராக வந்துட்டாங்க, பெண் தலைவர்கள். உண்மை அதுதானே, இன்னைக்கு இருக்க அரசியல் தலைவர்கள்ல பெண் தலைவர் அவங்க தானே இருக்கிறாங்க. இதை ஏன் உங்களால் யதார்த்தமா இருக்க முடியல? வன்மம், அது வளர்ந்துருமா, இது வளர்ந்துருமா, அவன் ஜெயிச்சிருவானா, இவன் ஜெயிச்சிருவானா, இவன்ட்ட இவங்களை பத்தி நம்ம பேசினா இவங்கிட்ட நம்ம காசு வாங்கலாம், இவனை பத்தி நம்ம பேசினோம்னா இவங்க கிட்ட காசு வாங்கலாம். இவங்க பண்றது எல்லாமே ஒரு மணி நேரத்துக்கு இவ்வளோப்பா எனக்கு காசு கொடுத்துரு, நான் வந்தேன்னா ஒரு மணி நேரத்துக்கு எனக்கு இவ்வளோ, ஒரு இன்டர்வியூக்கு இவ்வளோ, இது காசு கொடுத்துரு, நான் உனக்கு என்ன கண்டென்ட் வேணும் எவ்வளோ வேணாம் கேளு, நீ சொல்ற கண்டென்ட்டை நான் பேசி கொடுத்துட்டு போயிடுறேன்.
எதை வேணா கேளு, நான் சொல்றேன்.
உண்மையில அடிச்சு விடுவோம், அள்ளி விடுவோம், அவ்வளோதானே, காசா பணமா அடிச்சு விடுவோம், கேமரா ஆன் பண்ண நான் பேசுறேன், நான் பேசுனா பாப்பாயப்பா அப்படின்ற மனநிலைக்கு வந்துட்டாங்க. இவங்களுக்குலாம் கேமரா போத வந்துருச்சு, கேமரா போத வந்துருச்சு. நீங்க கேமரா ஆன் பண்ணி உட்காச்சிட்டீங்கன்னா போதும், நீங்க ஏதாவது கேட்டீங்கன்னா ஒசாமா பிளேடனை பத்தி பேசுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா பேசுவாங்க, கூட உட்காந்து டீ குடிச்ச மாதிரி பேசுவாங்க. நடக்குதுலேன்னு பாருங்க, யார் யாரை பத்திலாம் பேசணுமோ, நீங்க உலக அளவுல தேசிய அரசியலை பத்தி நீங்க எங்கெங்க இருக்கிறவங்களை பத்திலாம் கேட்டீங்கன்னா கூட நம்ம மூத்த பத்திரிக்கை 2-3 பேர் இருக்கிறாங்க, பேசுறதுலாம் இருக்கிறாங்க, தாராளமா பேசுவாங்க, அள்ளி விடுவாங்க. முழு பூசணிக்காய் என்ன ஒரு வீட்டே மறப்பாங்க சோத்துல, அந்த அளவுக்கு பேசுறதுக்கு ஆள் இருக்கு.
கடைசியா ஒரு வீடியோ பார்த்தேன், தேமுதிக செத்து போச்சு, தேமுதிக புதைச்சிட்டாங்க அப்படிலாம் ஒரு விமர்சனம் வந்துச்சு.
ம் ம்
இது எப்படி பாக்குறீங்க?
அதாவது இது என்ன சொல்றது, நம்ம வந்து ஒரு ஊடகவியலாளராக ஒரு பத்திரிகையாளராக நம்ம 4 பேர்கிட்ட போவோம், பழகுவோம், பேசுவோம். நம்மளும் வந்து கேப்டன் டிவியில் வந்து பயணிச்சிருக்கிறோம். நமக்கு அறிமுகம் கொடுத்தது நம்ம ரிப்போர்ட்டர் ஆக்குனதே கேப்டன் டிவி வச்சுக்கோங்களேன். நமக்கான ஒரு அங்கீகாரம் செய்தியாளராக வர்றோம். இப்போ ஒருத்தர் சொல்றாரு அடக்கம் பண்ணியாச்சு அப்படின்னு சொல்றாரு. அவர் வந்து அவர் இந்த உலகத்துல இல்லைன்னு நினைக்கிறேன், அவர் வேற ஏதோ ஒரு உலகத்துல இருக்கிறாரு அவர். அதை நான் சொன்னேன்ல, ஒரு இயக்குனர் ஒருத்தர் இருப்பாரு, டைரக்டர். இவங்கெல்லாம் இப்ப நடிகனா மாறிட்டாங்க. அந்த இயக்குனர் என்ன சொல்றாரு, இன்னைக்கு என்ன கண்டென்ட் டாபிக் பேசணுமோ அதை பேசுறதே இவங்களோட லட்சியம். இவங்க வந்து அந்த பேசி முடிவெடுக்கிறதுக்குள்ள ஒரு முடிவுக்கு வந்துடலாம். ஆனா முடிவு எடுத்துட்டு வந்து பேசுறவன்ட்ட வந்து நம்ம எதையுமே தர்க்கம் பண்ண முடியாது. அப்படிப்பட்ட ஆளுங்க தான் இவங்கெல்லாம். இவங்ககிட்ட நம்ம தர்க்கம் பண்ண முடியாது. ஒருத்தர் சொன்னாரு, 50,000 பேர் கூட கூடுறது கஷ்டம் தான், வலுவிழந்து போய்
அதாவது vijayakanth அவர்களை இறப்பதற்கு முதல் நாள் சொல்றாரு, கூட்டமே வராது, எல்லாம் தொண்டர்களே கிடையாது அப்படின்னாரு.
இருக்கும்போது கூட்டமே வராதுன்னாரு.
தீவுத்திடல்ல இருந்து கோயம்பேடு கட்சியில் தலைமை கழகம் வரைக்கும் 18 லட்சம் பேர் வந்தால் தான் அன்னைக்கு உளவுத்துறை ரிப்போர்ட் சொல்லியிருக்கு. கட்சிக்காரங்க சொல்லலை, தலைமை கழகம் சொல்லலை, உளவுத்துறை ரிப்போர்ட் சொல்லுது 18 லட்சம் பேர். இந்த 18 லட்சம் பேரை கூட விட்டுருங்க, இந்த 18 லட்சம் பேர் வந்திருக்கிறாங்கன்னு சொல்றாங்கல்ல, இந்த 18 லட்சம் பேரை தாண்டி எத்தனை லட்சம் பேர் வீட்டுல உட்காந்து 2 நாளா லைவை பார்த்துட்டு அரை குறையா சாப்பிட்டுட்டு உட்காந்து செல்லுல வீடியோ பார்த்துக்கிட்டு அடக்கம் பண்ற வரையும் வீடியோ பார்த்துட்டு கண்ணில் கண்ணீரோட உட்காந்துருப்பான். அவங்களாம் எங்க போய் சேர்ப்பீங்க? வர முடியாதவங்கள சொல்றேன், பெண்கள் எல்லாருமே அத்தனை பேரும் காலையில விஷயம் கேள்வி போட்டு பேக்கோட பேக்க மாட்டிக்கிட்டு நைட்டு பகலா நைட்டு 2 மணி 3 மணி விடிய காலம் 4 மணிக்கு அங்கே தூக்கிட்டு போற வரைக்கும் வந்து அவ்வளவு கூட்டம். எப்படி 50,000? அப்ப எங்க போய் மூஞ்சி வச்சுப்பாங்க? அப்ப பொய் தானே பேசுறாங்க. இப்ப இதுல இருந்து மக்களுக்கு தெரியணும்ல, இவர் பேசுனா பொய். நான் என்ன சொல்றேன், இந்த மாதிரி இந்த பத்திரிகையாளர் போரையில பேசுறவங்க, இந்த மூத்தவங்க, இந்த கேமரா போதையில பேசுறவங்க பேச மக்கள் நம்ப கூடாதுன்னு சொல்றேன். அவங்க பொய், வாயை திறந்தாலே பொய். நான் சொல்றேன், இந்த ஒரு விடயத்துல நான் கண்ணு கண்ணால் நான் சாட்சி. 2 பேர் பேசியிருக்கிறாங்க, நான் சாட்சி. நான் கண்ணால பார்த்த விஷயத்த, காதால கேட்ட நான் பக்கத்துல இருந்து உணர்ந்த விஷயத்த அப்படியே அப்பட்டமான அதற்கு எதிர்மறையான ஒரு கருத்துக்களை சொல்றாங்க. இது எந்த அளவுக்கு ஒரு பொய். இன்னைக்கு 18 லட்சம் பேர், இன்னைக்கு அத்தனை பேர் இன்னைக்கு வந்து இன்னைக்கு ரத்தமும் சதையுமும் அங்கிருந்து நின்றுட்டு இருக்காங்க. இவர் சொல்றாரு, இன்னொருத்தர் சொல்றாரு, அவர் குடும்பம் வந்து அப்படிதான், குடும்பம்ன்றது 3 பேரை மட்டும் நினைச்சிட்டு இருக்காரு, 4 பேரை மட்டும் நினைச்சிட்டு இருக்காரு. அன்னைக்கு இன்னைக்கு கோயம்பேட்டில இருந்து தீவுத்திடல் வரைக்கும் நின்று அத்தனை பேரும் கேப்டனுடைய குடும்பம் தான். அதை வந்து இன்னைக்கு பார்த்துருக்கோம். இன்னைக்கு உலக அளவுல இன்னைக்கு பார்த்துட்டு தான் இருந்திருப்பாங்க. இவங்க லேசா நினைச்சிட்டு பேசுகிற கடந்த காலத்துல பேசுன மாதிரி அப்படியே பேசிட்டு அப்படியே போயிடலாம் அப்படின்ற மாதிரி இருக்கிறாங்க. இப்ப இருக்கக்கூடிய நிலைமையே வேற. ஒவ்வொரு தொண்டரும் இன்னைக்கு ரத்தம் துடிச்சு போயிருக்காங்க. தேமுதிக தொண்டர்கள் நீங்க யார்கிட்ட நீங்க பேசுங்க, யாராவது ஒரு மாவட்ட செயலர் யார்கிட்ட ஒருத்தர் பேசுங்க, யாராவது இப்படி அவதூறு பேசுறாங்க நீங்க சொல்லி பாருங்க, ரத்தம் கொதிச்சு போய் பேசுறாங்க. தம்பி நான் அவ்வளவுதான் தம்பி அப்படின்ற மாதிரி பேசுறாங்க. அப்ப நீங்க அப்படி இருக்கும்போது நீங்க இந்த மாதிரிலாம் நீங்க பண்றது வந்து அவங்களுடைய உணர்ச்சிகளை நீங்க வந்து சீன்ற மாதிரி, அவங்களுடைய உணர்ச்சிகளை நீங்க சீன்றீங்க. பொதுப்படையா நீங்க இருக்கோம். இப்ப நீங்க உங்களை மாதிரி ஆட்கள் பத்திரிகையாளர் சொல்றதுனால மத்த எல்லா பேருக்கும் கெட்ட பேர் வரும். இவங்கெல்லாம் சொல்றது அப்ப பொய்யா தான் இருக்குமோண்டு எல்லா பத்திரிகையாளர்ன்ற மரியாதையை அவங்க கெடுக்கிறாங்க. அப்ப அவங்க தவறான கருத்துக்களை சொல்லக்கூடாது இல்ல. அப்ப எல்லாருக்கும் கெட்ட பேர் வருது. இப்போ உங்களை போன்ற ஒரு 10 ஊடகங்கள் வந்து நீங்க வந்து உண்மையை சொல்லணும், மக்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை மக்கள்கிட்ட செய்தியை கொண்டு போகணும்னு நீங்க எடுக்கிறீங்க. நீங்க 4 பேருக்கு மத்தியில நீங்க ஒரு 40 பேருக்கு நடுவுல 4 பேர் மட்டும் நீங்க கத்திட்டு இருக்கீங்க. யார் பேசுறது அதிகமா பார்ப்பாங்க? 40 பேர் அந்த பொய் சொல்றதை தானே பார்ப்பாங்க. அப்ப எது போய் மக்கள்கிட்ட சேரும்? அப்ப இவங்களுடைய நோக்கம் என்ன? இவங்களுடைய நோக்கமே பொய் பேசணும், சம்பாதிக்கணும். இன்னைக்கு அதான் சொல்றேன், 1 மணி நேரத்துக்கு இவ்வளவு கொடுத்துருக்கு. அப்ப அதுக்கு பேர் என்ன?
கேப்டன் உள்ள கடைசி காலத்துல கூட அவர் உடல்நிலை சரியில்லாத போது கூட கொண்டாந்து செயற்குழு கூட்டத்துல கொண்டாந்து அவர் காமிச்சு அவர் உள்ளூரா மாதிரி வந்து எதுக்கு இதெல்லாம் பண்ணணும், இது ஒரு பணத்துக்காக தானா அப்படின்லாம் விமர்சனம் வச்சாங்களே.
அந்த விமர்சனம் வச்சாங்க. அதுக்கு மேடம் வந்து பதில் சொன்னாங்க. ப்ரெஸ் மீட்டுக்கு நாங்கெல்லாம் போயிருந்தோம். ப்ரெஸ் மீட்ல எல்லாருமே போயிருந்தோம். அதாவது இவங்க எப்படின்னா, அதான் சொல்றேனே, என்ன சொல்லலாம், இவங்க என்னமோ அக்கறை இருக்கிற மாதிரியும், இவர் என்னமோ கேப்டன் மேல அக்கறை இருக்கிற மாதிரி, அவர் பாவம் உடம்பே சரியில்லை, அவரை கொண்டு வந்து இப்படி வந்து பண்ணலாமா செய்யலாமான்னு பெரிய ரொம்ப பாசத்தை வலிஞ்சு வைக்கிற மாதிரி ஒரு 2-3 பேர் சொன்னாங்க. நடிப்புன்னு சொன்ன மாதிரி வெறும் நடிப்பு, பச்சை நடிப்பு. அது எதுக்குன்னா, அதாவது அப்படி இந்த வாழைப்பழத்துல ஊசி ஏத்துற மாதிரி நைஸா ஒரு விஷயத்த சொல்ல வராங்க. இவங்க தன்னை ஒரு இதா காட்டிக்கிட்டு மிகைப்படுத்தி தன்னை ஒரு பெரிதா காட்டிக்கிறதுக்காக விமர்சனங்கள் நீங்களே பார்த்துருப்பீங்க. முன்னாடி அம்மா இல்ல மருத்துவமனையில் இருக்கும்போது விமர்சனம் ஏன் கூட்டி வந்தான்னு கேட்குறீங்களா, அதுக்கு நான் காரணத்தை சொல்றேன்.
இல்ல உண்மையிலே இப்ப விமர்சனம் இருந்தாலும்
விமர்சனங்களை பார்த்துருப்பீங்க. அவர் அப்படி ஆயிட்டாரு, டியூப் வச்சிருக்காங்க, வெண்டிலேட்டர் இருக்கான். எப்போ நான் சொல்றது முன்னாடி ஆரம்பத்துல வீட்டுக்கு வந்துட்டு நீங்க அதுக்கப்புறம் கூட்டத்துக்கு பொதுக்குழு கூட்டத்துக்கு வந்து எல்லாருமே பார்த்தாங்க. மீடியா முன்னாடி எப்படி உட்காந்துருந்தாரு, கையை தூக்கி காமிச்சார்ல, சுயநினைவு இல்லைன்னாங்க. சுயநினைவு இல்லாதவங்க கையை தூக்கி காட்ட முடியுமா? நம்ம அவங்க லாஜிக்கே வருவோம். சுயநினைவு இல்லாத ஒருத்தவங்க கையை தூக்கி காட்ட முடியுமா? உட்காந்துருக்காரு, வர்றாரு. எங்கேயாவது தழும்போ ஏதாவது இருந்ததா? ஏதாவது வச்சிருந்தாங்களா? நீங்க சொன்ன மாதிரி கேப்டன் அப்படி இருந்தாங்க, இங்கே வச்சிருந்தாங்க, ஏதாவது இருந்துச்சா? எதுவுமே இல்லை. இன்னைக்கு நீ உங்களுடைய விமர்சனத்துல விட்டுருங்க. மேடம் சொன்னாங்களே, தொண்டர்கள் வந்து இன்னைக்கு லட்சக்கணக்கு இன்னைக்கு பார்த்துருப்பீங்க, 18 லட்சம் பேர் வந்து எவ்வளவு ஆர்ப்பரிச்சு ஒவ்வொருத்தரும் தான் தாய் தான் பேர்ந்த மாதிரி மாற தட்டி நெஞ்ச தட்டி அவ அழுது ஒவ்வொருத்தரும் அவ்வளவு எமோஷனலை கொட்டுறாங்க. அந்த அளவுக்கு அவர் சம்பாரிச்சு வச்சுட்டு போயிருக்காரு மக்கள் மனசுல. அப்ப அவங்களுடைய மனநிலை என்னவா இருக்கும்? அப்ப கொண்டு வந்து காட்ட வேண்டிய கட்டாய சூழ்நிலை இங்க இருக்கக்கூடிய மீடியாவுக்கு உங்களுக்கும் எங்களுக்கும் தெரியும். இப்ப நீங்க பாக்குறீங்க, எல்லாரும் பாக்குறாங்க. கடைக்கோடியில் இருக்கக்கூடிய கிராமத்துல இருக்கிற தொண்டருக்கு எப்படி தெரியும் நலமா இருக்கிறாருன்னு? வதந்தி வருது பரவுது, வீட்டுல இருந்து போய் அப்ப அப்படி ஆம்பளை இப்படி போன் பண்ணி நமக்கே வீட்டுல இருந்து கேட்கறாங்கன்னா அப்ப அதை காட்டக்கூடிய சூழ்நிலை இருக்குல்ல. ஏன் கொண்டு வந்து காட்டுனீங்க? உங்களுக்கு காட்டல, அவங்க உங்களுக்கு காட்டலடா, விமர்சனம் பண்றவங்களுக்கு காட்டினதா அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க. விமர்சனம் பண்ணவங்களுக்காக காட்டல. கடைக்கோடியில் இருக்கிற தொண்டனுக்கு பாடுறா, நீ ஆறுதலாயிரு, மனசு ஆறுதலாயிரு அப்படின்னு இருக்காருன்னு காட்டுறதுக்காக அவங்க காட்டினாங்க. அதை காமிச்சு இவங்க போய் இது பண்ணாங்க. அதான் சொன்னல, நரம்பு இல்லாத நாக்கு எப்படி வேணா பேசணும், இப்படியும் பேசணும் அப்படியும் பேசணும். இவங்களை பொறுத்தளவுல வந்து ஒரு மணி நேரத்துக்கு இவ்வளவு அந்த ஜாப்பை தான் இப்போ போயிட்டு இருக்கு. ஒரு மணி நேரத்துக்கு இவ்வளவு, ஒரு எபிசோடுக்கு இவ்வளவு கொடுத்துரு, நீ சொல்ற கண்ணனை பேசி கொடுத்துட்றேன். தேமுதிக அடிச்சு பேசணுமா நான் பேசுறேன், பொதுச் செயலாளர் அடிச்சு பேசணுமா பேசுறோம், இங்கிட்ட சீமானை பேசணுமா சொல்லுங்க பேசுவோம், அண்ணாமலையை பேசணுமா சொல்லுங்க நான் பேசி கொடுத்துட்றேன். அந்த மாதிரி ஒரு மனநிலையில இன்னைக்கு ஒரு போர்வையை போத்திக்கிட்டு ஒரு 2-3 பேர் சுத்திட்டு இருக்கிறாங்க. ரொம்ப நாளைக்கெல்லாம் சுத்த முடியாது. இவங்க நினைச்சிட்டு இருக்கிறாங்க. கமாண்ட்ல போய் நீங்க கழுவி, நீங்க கமாண்ட்ல போய் பாருங்க, நீங்க மூத்த பத்திரிகையாளர்னு சொல்றீங்க, உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? அவர் மூத்த பத்திரிகையாளர், நீங்க என்ன ஒரு 7 வருஷம் இருந்திருப்பீங்க, நீங்க என்ன பத்திரிகையாளர்னு கேட்கலாம். கமெண்ட்ல போய் பாருங்க, கழுவி கழுவி ஊத்துறத மக்கள், பொதுமக்கள் தான் கழுவி ஊத்துறாங்க. அவங்க எந்த பத்திரிகையாளரும் இல்லை, எந்த ஊடகவியலாளரும் இல்லை, யாருமே இல்லை. ஒரு சாதாரண மக்கள் கழுவி கழுவி ஊத்துறாங்க. நீ இப்படிதான், நீ அன்னைக்கு ஒன்று பேசுற, முன்னாடி மாதிரி கிடையாது. அந்த காலத்துல மாதிரி இந்த ஊர்ல ஒரு மீட்டிங் பேசிட்டு அடுத்த ஊர்ல போயிட்டு என் மக்களே அப்படின்னு சொல்லி பேசுறதுக்கு, இந்த ஊர்ல பேசிட்டு அடுத்த ஊருக்கு போறதுக்குள்ள இங்கே வாட்ஸ்அப்ல வீடியோ எடுத்து அங்க அனுப்பிடுவான். உங்களோட எல்லா வீடியோ பதிவுகளும் இன்னைக்கு இருக்கு. நீங்க எங்கேயும் தப்பிக்க முடியாது. நேற்று என்ன பேசுன, இன்னைக்கு என்ன பேசுன, நாளைக்கு என்ன பேசுன, எல்லாமே பதிவு தான். வரலாற்று எல்லாமே பதிவு. மக்கள் செருப்பால் அடிச்ச மாதிரி கேள்வி கேட்பான், செருப்பால் அடிச்ச மாதிரி கேட்பான், பதில் சொல்லி தான் ஆகணும்.
எல்லா பேரும் கேட்பான், நீ எந்த கட்சி தலைவரை நீ விமர்சிச்சாலும் பத்திரிகையாளர்ன்ற போர்வையில அந்த கட்சி தொண்டர்கள் உன்னைய சட்டையை பிடிச்சி கேள்வி கேட்பான், கண்டிப்பா கேட்பான்.
தொடர்ச்சியா நம்ம அடிக்கடி மீட் பண்ணிக்கும் போது கேப்டன் எப்படி இருப்பாரு என்னங்கிறத நம்ம பேசிட்டே இருந்தோம். ஒவ்வொரு முறையும் செக்கப் போகும்போது, தனியார் மருத்துவமனைக்கு போகும்போது தான் என்னாச்சுன்னு கிட்டத்தட்ட உனக்கே நிறைய ஃபோன் வந்திருக்கும்.
ம் ம்
நான் சொல்ல வேண்டியது இல்லை, என்னாச்சு Navasakthi தலைவருக்கு என்னாச்சு அப்படிலாம் கேட்டிருக்காங்க. கடைசியா போகும்போது உங்களுக்கு என்ன ஃபோன் வந்துச்சு, நீங்க எப்படி உணர்ந்தீங்க?
ம் அதான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அதான் சொன்னேனே, அதை அன்னைக்கு அது எல்லாருமே எதிர்பார்க்காத ஒன்று தானே. அது ஒரு சோகமான ஒரு நாள். டிசம்பர் 28 வந்து நம்ம வாழ்க்கையில இல்லை வழக்கமான செக்கப் தான்.
இல்லை நம்மளே பேசிட்டு இருந்தோம், இது வழக்கமான செக்கப்பு தான், காலைல டிஸ்சார்ஜ் ஆகிடுவாரு அப்படின்னு பேசிட்டு இருந்தோம்.
அப்படிதான் இல்லை, உண்மையிலே நானும் சத்தியமா நான் அப்படிதான் நினைச்சேன். இருக்காது அப்படிலாம் இருக்காது, என்னத்தை இப்படிதான் சொல்லுவாங்க இவங்க, என்னத்தை போடுவாங்க அப்படின்னு சொன்னப்ப சரி அதான் இருக்காது வந்துருவாரு வழக்கமா, என்னம்மா ஸ்டேட்டஸ் போட்டு வச்சிருக்கோம் வழக்கம் அப்படின்னு நினைச்சோம். டிசம்பர் 28 கடைசியில் இன்னைக்கு ஒட்டுமொத்த பேருக்கும் அவர் எவ்வளோ பேரை சம்பாரிச்சு வச்சுட்டு போயிருக்காரு, எத்தனை பேர் மனசுல இடம் பிடிச்சிருக்காருன்றத பார்த்து பார்த்து அன்னைக்கு அழுகுறாங்க ரெண்டு பேரும். பார்த்துருப்பீங்க, விஜயபிரபாகரன் சண்முக பாண்டி ரெண்டு பேரும் எப்படி மக்களை எல்லாம் பார்த்து பார்த்து அவங்களுக்கே அவங்க ஒவ்வொருத்தரும், நீங்க மற்ற எல்லாரும் கேமரால தான் பார்த்தாங்க, நான் நேர்லயே பார்த்தேன்.
அவங்களுக்கே தெரியுமா தெரியல, அப்பா இவ்வளவு மக்களை சம்பாதிச்சிருப்பாரா அப்படின்னு அவங்களுக்கே தெரியுமா அப்படிங்கிறது தெரியல.
நான் நேரில் நின்று விடிய விடிய பார்த்தேன். அந்த இடத்த விட்டு ரெண்டு பேரும் நகலவே இல்லை, மூணு பேருமே நகலவே இல்லை, அந்த இடத்துலயே தான் இருந்தாங்க.
கிட்டத்தட்ட நீ நகரில் நினைக்கிறேன், அங்கே தான் இருந்த.
இல்லை அங்கே நின்று நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். நமக்கு எப்படி நம்ம அந்த இடத்த விட்டு வர்றதுக்கு மனசு வரும், நம்ம என்ன இருந்து பார்த்துட்டே இருந்தோம். அத்தனை பேரையும் வெளியூர்ல இருந்து பேக்கு மாட்டிக்கிட்டு வந்தவங்கள மேலே இருந்து ஒவ்வொருத்தரையும் பார்த்து விஜயபிரபாகரன் கூப்பிட்றாப்புல, கூப்பிட்டு அவங்களாம் வெளியூர்ல இருந்து வந்திருக்காங்க, அவங்கள கூப்பிடுங்க, பக்கத்துல இங்க தள்ளி வந்த போலீஸ் அங்கே பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி வர்றாங்க, கூப்பிட்டு வச்சு கிட்டத்துல கூப்பிட்டு அவரை பார்க்க விட்டு, கேப்டன் முகத்தை பார்க்க விட்டு அழுக விட்டாங்க. அது மாதிரி ரொம்ப எமோஷனல் ஆனவங்க, மொட்டை அடிச்சுட்டு வந்தவங்க, இவங்கள அந்த வெளியூர்ல இருந்து வந்த காலையில கிளம்பி நைட்டு வந்திருப்பாங்க 2 மணிக்கு, நைட்டு 2 மணிக்கு 3 மணிக்கு விடிய நின்று அத்தனை பேரையும் விஜயபிரபாகரன் கூப்பிட்டு அப்போ வரைக்கும் அவர் நான் காலையில வரும்போது முன்னால வேன்ல கொண்டு வரும்போது கேப்டனை கொண்டு வந்து முன்னாடி இந்த வாகனத்துல முன்னாடி வந்து உட்காந்து வந்தாரு. அப்போ அழுத அழுக அடக்கம் பண்ற வரைக்கும் விஜயபிரபாகரன் அழுகை விடவே இல்லை, அந்த அளவுக்கு அழுகிட்டே இருந்தார். இது கேமராவில காட்டினது இல்லை, இது நான் நேரில் பார்த்தது சொல்றேன்.
கேப்டன் அவர்கள் கிட்டத்தட்ட 5 வருடத்துக்கு முன்னாடியே அவர் வந்து அன்கான்சியஸாக இருந்தார். அவர் யார் என்னன்னு தெரியாது, கூட தான் பெத்த பசங்களே யாருன்னு தெரியாது, யாருன்னு கேட்டாரு அப்படின்லாம் விமர்சனம் வந்துச்சு.
ம் ம்
கூட இருந்து பார்த்தீங்களே, உண்மையிலே அதான் நடந்ததா?
<laughs> இது இது அதை தான் நான் சொல்றேன்ல, இதுக்கு நான் இப்போ கண்டிப்பா நான் பதில் சொல்லுவேன். இதுக்கு இந்த பதில் சொல்றதுக்கு வந்து இதுக்கு வந்து வெத்தையில மை போட்டு பார்க்கறதோ ஜோசியம் பார்க்கறதோ இல்லை யாருக்கிட்டே இருந்தா நம்ம மூத்த பத்திரிகையாளர்களே அவர்கிட்ட கேட்டு நம்ம புலன் விசாரணை பண்ணணும்னு அவசியம் இல்லை. இதுக்கு நானே சாட்சி. 2021 தானே சட்டமன்ற எலெக்ஷன் வந்தது. எலெக்ஷன் அப்போ கேப்டன் பிரச்சாரத்துக்கு வந்தாரா? டெம்போ டிராவலர்ல மேலே வந்துட்டு சின்னவங்களை தூக்கி காமிச்சாரா? எலெக்ஷனுக்கு கேப்டன் பிரச்சாரத்துக்கு வரும்போது மேடம் நின்னாங்களா, விருத்தாச்சலம் நின்னாங்களா? 6 நாள் பிரச்சாரம் வந்தாங்க கேப்டன், பாண்டிச்சேரி இருந்த எல்லாம் போனார். அந்த 6 நாள் பிரச்சாரத்துக்கு போனதுக்கு 6 நாளுக்கும் கேப்டனுக்கு நான் தான் ரிப்போர்ட்டர். எங்கள் சேனலில் நான் தான் ரிப்போர்ட்டராக போனேன். ஒரு ரிப்போர்ட்டராக நான் ஒரு விஷயத்த நான் அந்த மக்களுக்கு ஒரு உண்மையை சொல்லணும்ல. இப்போ நான் வந்து இன்னைக்கு கட்சிக்கார மாவட்ட செயலெல்லாம் சொல்லுவாங்க, ஒரு ரிப்போர்ட்டராக நான் சொல்கிறேன்.
நடந்த விஷயத்த கேப்டன் கிளம்புல இருந்து நான் கூட தான் இருக்கோம், முன்னால் ஃபாலோ பண்ணிட்டு போகிறோம். அங்கே தங்குற இடத்துல தான் நாங்களும் தங்குறோம், கேப்டன் தங்கியிருக்க இடத்துல தான் நாங்களும் தங்குறோம், பிரச்சாரத்துக்கு ஒன்றா தான் போகிறோம். அப்போ கேப்டன் சுயநினைவுல இது பண்ணுற யாருனே மகன் தெரியல அப்படின்னா சின்னத்தை தூக்கி மேலே காட்டுறாரு. நாங்கள் டெம்போ டிராவலரில் இருக்கிறோம். கேப்டன் வந்து ஒரு பாயிண்ட்ல வந்து உள்ள ஃப்ரெண்டில் உட்காந்துருக்கிறாரு. மக்கள்லாம் வந்து கனெக்ட் வர்றாங்க, மக்களை பார்த்து கும்பிடுறாரு. வீடியோ இருக்கே, சுயநினைவு இல்லாதவர் எப்படி கும்பிடுவாங்க? கும்பிடுறாரு. கும்பிட்டுட்டு நாங்கள் நின்றுக்கிட்டே இருக்கோம். எங்கள் வண்டி மூவ் ஆனாதான் அந்த வண்டி வர முடியும், டெம்போ டிராவலர் வர முடியும், டெம்போ டிராவலர் வர முடியும். கேப்டன் இங்கிருந்து கையை காட்டுறாரு, வாட்சை தூக்கி காட்டுறாரு, டைம் ஆயிடுச்சு, உள்ள உட்காந்து உள்ள காருக்குள்ள உட்காந்துட்டு அப்படின்றாரு. சுயநினைவுல யாராவது செய்வாங்களா? வீடியோ இருக்கு, போட்டோ இருக்கு என்கிட்ட, நான் காட்டுறேன் உங்களுக்கு போட்டோ ஆதாரம் இருக்கு. அந்த அப்போ அந்த எலெக்ஷன் டியூட்டி போனப்போ கேப்டன் கூட உட்காந்து எடுத்த போட்டோ இருக்கு, எல்லாமே இருக்கு. பொய், வாய்க்கு வந்ததெல்லாம் பொய். எப்படி என்னென்ன பேசலாம், அரசியல் ஆதாரம் எந்திரிச்சு பேச மாட்டா வைக்க மாட்டாருன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இன்னைக்கு மேடம் பத்தி கூட எல்லாம் ஏதோ அவங்க வந்து பேசிட்டு ஏதாவது சில பேர் உரிமையில கூட பேசுறாங்க. கேப்டன் அவர் விஜயபிரபாகரன் வந்து இன்னைக்கு அமைதியா இருக்கிறாரு. கேப்டனுடைய குணம் அவருக்கு இல்லை போல அமைதி ரொம்ப சாப்பிட்டு நினைச்சிட்டு இருக்காரு. இவங்களாம் நினைச்சிட்டு இருக்காங்க, இவங்க பார்த்த வரைக்கும் கேப்டனோட குணம் இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. கேப்டனோட எல்லா குணமும் அவருக்கு இருக்கு. அன்புக்கு அன்பு, பாசம் பாசம், கோபம் எல்லாமே அவர்கிட்ட இருக்கு. இப்போ விஜயபிரபாகரன் இருக்கு. இவங்க அது தெரியாம எல்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க. என்னைக்கு வெடிக்க போறாரு, என்னைக்கு பேச போறாரு, கொட்ட போறாருன்னு தெரியல. ஏதோ சோகத்துல இருக்கிறாரு. இவங்க வாய்க்கு வந்ததை கேமரா ஆன் பண்ணி வச்சுக்கிட்டு பத்திரிகையாளர் பொருள் ஏதோ பேசிக்கிட்டு விமர்சனம் பண்ணிட்டு ஒருமையில பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அவருடைய குணத்தை நான் நல்லா பார்த்துருக்கிறேன். அவருடைய அன்பான பணிவான குணத்தையும் நான் பார்த்துருக்கிறேன். எல்லா குணத்தையும் பார்த்துருக்கேன். அவருக்கு கேப்டனுடைய அத்தனை குணமும் அப்படியே இருக்கு. நீங்க கேப்டன் அப்படியே ஜெராக்ஸா பார்க்கலாம். அது தெரியாம பேசிட்டு இருக்கிறாங்க. என்னைக்கு வெடிக்க போகுதுன்னு தெரியல.
கடைசியா ஒரு கேள்வி. பல்வேறு கலைஞர்களும் வந்தாங்க, வெளிநாட்டில் இருந்தாலும் காணொலி மூலியமா வருத்தத்தை தெரிவிச்சாங்க. இது வரைக்கும் வடிவேலு அவர்கள் வரல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
இதை நம்ம வந்து ஒரு ஊடகவியலாளராக நமக்குள்ளே பேசுகிறோம். அது உங்க தனிப்பட்ட விருப்பம். அதாவது அவருக்கு ஒரு பயமாக கூட இருக்கலாம். நம்ம வந்து கடந்த காலங்களில் வந்து இந்த மாதிரி நம்ம கேப்டன் அப்படிலாம் பேசியிருக்கிறோம். நம்ம போனால் அந்த இடத்துல வந்து தெரியும்ல அவருக்கு எந்த அளவுக்கு ஒரு மவுசு இருக்குது, எந்த அளவுக்கு உணர்வுபூர்வமான தொண்டர்கள் இருக்கான்றது சம்மந்தப்பட்ட ஆளுக்கு தெரியும்ல. அந்த பயமாக கூட இருக்கலாம். அந்த பயத்தினால அவர் வரல.
இல்ல, ஒரு தனியா ஒரு காணொலி கூட போட்டுருக்காம்ல, கேப்டன் அவர்களை இழந்துட்டேன் அப்படின்னு சொல்லி.
அதான் அதான் மனிதனுடைய குணம். இப்படிலாம் மனுஷங்கள் இருப்பாங்களா அப்படின்னு இதெல்லாம் நமக்கு காட்டுறதுல. இன்னைக்கு ஒரு பேசும் பொருளாக எல்லாரும் பேசுகிற, எல்லாரும் நீங்கள் இப்போ கேட்குறீங்கல்ல, இவ இப்படி ஒரு நடிகர் இருக்காரு அவரை கேட்குறாங்கன்னு. அவர் என்னை பொறுத்தளவில் அவரெல்லாம் அவர் பேரை சொல்லி கூட நம்ம அந்த அவர் நம்மளை ரசிச்சிருக்கோம். ஆனால் இருந்தாலும் நம்ம என்னதான் நீங்கள் சினிமாவில் பெரிய நடிகனாக என்னதான் இருந்தாலும் ஒரு ஒரு தனி மனித வாழ்க்கையில ஒரு தனி மனிதனா ஒரு ஒரு மனிதராக சக மனிதராக மதிச்சு வாழணும். இன்னைக்கு எல்லா பேரும் நடிகர்கள் கூட நடிச்சவங்களும் கேட்கும்போது அவர் ஒரு மனுஷனா கூட இல்லை, ஒரு மனிதநேயத்தோட கூட இல்லைன்றதை நமக்கு அவங்க சொல்றாங்க.
அப்படி அப்பேற்பட்ட நபர்கள்லாம் நம்ம அது தேவையில்லைன்ற அப்பேற்பட்ட நபர்கள் கேட்க கூட தேவையில்லை, அவங்க துக்க விசாரி கூட தேவையில்லை, அது வேணான்றே. அவங்கெல்லாம் மனித லிஸ்ட்லேயே வரும், அவங்களுக்கு தேவையில்லை. லட்சக்கணக்கான தொண்டர்கள் இருக்காங்க. அவர் கேட்டால் என்ன கேட்கலன்னு என்ன? எப்போயே கேப்டன் மன்னிச்சிட்டாரு, மேடம் கூட சொல்லியிருப்பாங்க, அவரெல்லாம் பிறவி கலைஞன், அவர் நடிக்க சொல்லுங்கன்னு மேடம் இருக்கும்போதே சொன்னதாக மேடமே சொல்லியிருக்காங்க. அந்த பதிவு கூட இருக்கு இதில். அவர் எப்பயே மன்னிச்சிட்டாரு, கேப்டன் மன்னிச்சிட்டாரு. நம்ம எல்லாருமே பார்த்தோம், வீடியோக்கெல்லாம் இருக்கு. அதில் குற்றமற்ற நெஞ்சு குரு குருன்னு சொல்லுவாங்கல்ல, அதனால அவர் இருந்துட்டு அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அவருடைய இது முடிஞ்சு போச்சு, வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. பார்க்க தானே போகிறோம் எல்லாருடைய இறுதி சடங்குலையும் யார் யார் எத்தனை பேர் நிற்க போகிறாங்க, யார் யார் எத்தனை மக்களை சம்பாரிச்சு வச்சிருக்காங்க, யாருக்கு மக்கள் கூடுறாங்கன்னு நம்ம பார்க்க தானே போகிறோம். நம்ம வாழ்ந்த வாழ்க்கை நம்ம வாழ்ந்து முடிச்சதுக்கப்புறம் நமக்கு வீட்டுக்கு வெளியில கிடக்கிற செருப்பை வச்சு தெரிஞ்சுக்கலாம் நம்ம எப்பேற்பட்ட வாழ்க்கை வாழ்ந்திருக்கோம், நம்ம எத்தனை பேருக்கு உதவி செஞ்சிருக்கோம். நம்ம வாயில சொல்றதுலையோ, மீடியா முன்னாடி ப்ரொமோஷன் பண்றதுலையோ, நம்ம வந்து ஒரு நம்மளுக்கு நம்மளை பெருமை பீத்திக்கிறதுலேயே கிடையாது வாழ்க்கை. நம்ம இறந்ததுக்கப்புறம் நமக்கு நம்மளை சுற்றி இருக்கிறவங்க சொல்லுவாங்க, இந்த உலகத்துக்கே சொல்லுவாங்க நம்ம எப்பேற்பட்ட ஆள்.
தொடர்ச்சியா சந்திப்போம் Navasakthi. மிக்க நன்றி.
நன்றி, நன்றி, நன்றி.